அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை போற்றி திரு அகவல் பகுதியில் சுவைத்து வருகிறோம். மனித பிறவி அரிது அரிது என்று அனைவராலும் போற்றப்படுகின்ற இந்த பிறவிக்கு தெய்வ சிந்தனை உருவாகிய போதே கூடவே மற்ற கொள்கைகள், மற்ற கடவுளர் கொள்கைகளும் தோன்றின. ஆனால் அவைகளையெல்லாம் புறம் தள்ளுமாறு சைவ சிந்தனையும் சிவநெறியும் ஓங்கி ஒலித்தன மனிதனுடைய உள்ளத்திற்குள். அதனால் தான் இறைவன் அவனியில் குருபரனாகி வந்து அருளி அவ்வாறு அருளப்பெற்றவர்களுடைய அனுபவத்தை தொகுத்தெடுத்து கூறுகிறார் மாணிக்கவாசகர். பெருங்கருணை புரிந்த பெருமானை போற்றும் வரிகள் இதுவே போற்றி திரு அகவல். இன்றைய பகுதியின் வரிகளிலிருந்து ஆரம்பிப்போம். மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்து எம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி, பாங்கார் பழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. இங்கு மற்ற ஓர் பற்று அறியேன் என்று சொன்னால் இவ்விடத்து உன்னையன்றி மற்றொரு பற்றையும் யான் அறிந்திலேன். பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று வள்ளுவர் கூறியதையும் இங்கு நோக்க வேண்டும். ஆதலின் குற்றாலத்து எம் கூத்தா, திருக்குற்றாலத்தில் எழுந்தருளிய எம் கூத்தனே போற்றி, கோகழி மேவிய கோவே, அதாவது திருப்பெரும் துறையிலே பொருந்திய இறைவனே போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய், திரு ஈங்கோய் மலையில் வாழ்கின்ற எம் தந்தையே போற்றி, பாங்கு ஆர் பழனத்து அழகா, உடப்பு நிறைந்த திருப்பழனத்தில் உள்ள அழகனே போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி, திருக்கடம்பூரில் எழுந்தருளிய சோம்பான சிவனே வணக்கம். திருவாரூரில் இறைவன் தியாகராசனாய் வீட்டிலிருந்து அருளுதலின் ஆரூர் அமர்ந்த அரசே என்றார். திருவண்ணாமலையில் இறைவன் சோதி வடிவாக காட்சியளித்ததால் கண்ணார் அமுதக் கடலே என்கிறார். கச்சி ஏகம்பத்தில் உமையம்மை இறைவனை வழிபட்டு கம்மையாற்றின் வெள்ளத்திற்கு அஞ்சி இறைவனை தழுவிக்கொள்ள இறைவன் தழுவக் குழைந்த பெருமானாகி இறைவியை மணம் செய்து அருள் நிலைமையால் பாகம் பெண்ணுரு வானாய் என்கிறார். பஞ்ச சபைகளில் திருக்குற்றால சித்திர சபையாக அமைந்து அதன்கண் இறைவன் கூத்த பெருமானாய் நடனம் புரிதலால் கூற்றால குற்றாலத்தியம் கூத்தா என்கிறார்.
கோகழி அதாவது பெருந்துறை, இது பசுத்தன்மை கழிந்த இடமாம். உமாதேவி பசுவாகி வழிபட்டு இறைவனை அடைந்த இடம் திருவாவடுதுறை என்பாரும் சிலர் உளர். கடம்பூர் தென்னார்காட்டு மாவட்டத்தில் இருக்கிறது. இங்குள்ள கோயிலை இந்திரன் பெயர்க்க முயன்று இயலாதவனாய் ஆயினான். அதனால் தான் இங்குள்ள இறைவனை சுயம்பு மூர்த்தி என்கிறார்கள். அடுத்து வரும் வரிகள்: அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி, இத்தி தன்னின் கீழிரு மூவர்க்கு அத்திக்கருளிய அரசா அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன ஆற்றவர்க்கும் இறைவா போற்றி. அடைந்தவர்க்கு அருளும் அப்பா, உன்னை அடுத்தவர்க்கு அருள் செய்கின்ற அப்பனே போற்றி. இத்தி தன்னின் கீழ், அதாவது கல்லால மரத்தின் கீழ் பட்டமங்கையில் இரு மூவர்க்கு இயக்கியர் அறுவர்க்கும் அத்திக்கு கடம்ப வனத்தில் வெள்ள யானைக்கும் அருளிய அரசே, அருள்பூர் செய்த அரசனே போற்றி. தென்னாடுடைய சிவனே, பல சிவத்தலங்கள் உள்ள தென்னாட்டை உடைய சிவபிரானே, எந்நாட்டவர்க்கும் இறைவா, வேறு பல நாட்டவர்களுக்கு இறைவன் என்ற பெயரில் வழங்கப்படுபவனே வணக்கம் என்கிறார். இத்திதன்னின் இருமூவர்க்கு என்ற என்ற இது ஒரு வரலாறு. முன்னர் கீர்த்தி திரு அகவலில் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் என்று சொல்கிறாரே, அதாவது திருக்கயிலையின் இறைவன் கார்த்திகை பெண்கள் அறுவர்க்கும் அஷ்டமா சித்திகளை உபதேசம் செய்தான். திருவருள் துணை இன்மையால் அவர்கள் அவற்றை மறந்தார்கள். இறைவன் சினந்து அவர்களை பட்டமங்கையில் ஆலமரத்தின் கீழ் கல்லாய் கிடக்குமாறு சபித்தான். அச்சாபத்தை நீக்க இறைவனே ஆசிரியனாக வந்து அவர்களுக்கு அருள் புரிந்தானாம். இது திருவிளையாடற் புராணத்தில் அஷ்டமா சித்தி உபதேசித்த படலத்தில் வருகிறது. அஷ்டமா சித்திகள் என்பது அனிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராத்தி, பிராகமா, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் போன்றன. இவை பற்றி தனியாக இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அத்திக்கருளியது என்றால் முன்னொரு காலத்திலே தேவேந்திரன் வெற்றி வீரனாய் பூவுலகிலிருந்து தேவுலகம் சென்றானாம். தேவர்கள் முதலானோர் அவன் வெற்றியை பாராட்டி பலரும் கையுறை, அதாவது பரிசு நல்கினார்கள். துர்வாச முனிவர் சிவலிங்கத்திலிருந்து கிடைத்த ஒரு மலரை கொடுத்தார். ஆனால் இந்திரன் செருக்குற்று அதனை வாங்கி தன் பட்டத்து யானையாகிய ஐராவதத்தின் மத்தகத்தின் மேல் வைத்தானாம். அது அந்த மலரின் அருமையறியாது கீழே தள்ளி காலால் சிதைத்து விட்டது. துர்வாச முனிவர் கோபம் கொண்டு ஐராவதத்தை, அதாவது இந்திரனின் யானை காட்டு யானையாக கடவது எனச் சாபமிட்டார். அவ்வாறே அந்த வெள்ளை யானை கடம்ப வனத்தில் காட்டு யானையாக பிறந்து இறைவனை வழிபட்டு பின் முத்தி பெற்றது. இது திருவிளையாடற் புராணத்தில் வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலத்தில் வருகிறது. சிவாலயங்கள் தென்னாட்டிலேயே சிறப்புற்று விளங்குவதால் தான் தென்னாடுடைய சிவனே போற்றி என்கிறார். பிற நாட்டில் பல தெய்வங்களாக பலவாறு வழிபடப்படுவதால் எந்நாட்டவர்க்கும் இறைவா என்றும் கூறுகிறார்.
இவற்றால் இறைவன் உயிர்களின் பொருட்டு திருக்கோயில் கொண்டுள்ள இடங்களை நினைத்து அவைகளை வணங்குவதற்கு அருளி வழிநடத்தினார் என்று கூறலாம். அடுத்து வருவதும் வரிகள்: ஏன குரலைக்கு அருளினை போற்றி, மான கையிலை மலையாய் போற்றி. ஏனக் குருளைக்கு அருளினை, ஏனம் என்றால் பன்றி, குருளை என்றால் குட்டிகள், பன்றி குட்டிகளுக்கு கருணை காட்டி அருளினவனே போற்றி வணக்கம். மான கைலை மலையாய், பெரிய கைலாய மலையில் இருப்பவனே வணக்கம். ஏனக்குருளைக்கு அருளியது என்பது தவம் செய்து கொண்டிருந்த ஒரு முனிவரிடம் குறும்பு செய்த பன்னிரண்டு இளைஞர்கள் அம்முனிவரின் சாபத்தால் காட்டில் பன்றிக்குட்டிகளாக பிறந்தார்களாம். அக்குட்டிகளின் தாய் அம்புபட்டு இறந்தவுடன் இறைவன் இறங்கி வந்து பன்றி வடிவில் அவர்கள் அவைகளுக்கு பால் கொடுத்து அந்த குட்டிகளை காப்பாற்றினான். அவை பின்னர் பண்டை அறிவு வரப்பெற்று பாண்டியனுக்கு அமைச்சராய் திகழ்ந்தனவாம். இது திருவிளையாடற் புராணத்தில் பன்றிக்குட்டிக்கு முளை கொடுத்த படலம் என்ற பகுதியில் வருகிறது. ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்து கிடப்பறிவார் எம்பிரானவர் ஆனவரே என்று அடிகள் இன்னொரு வரிகளில் பின்னரே கூறுவார். உயர்ந்த கைலாய மலையிலே வீற்றிருப்பவனாகிய இறைவன் சிறிய பன்றிகட்டி பன்று குட்டிகளுக்கு கூட தாயாகி வந்து தயான பால் கொடுத்து எளிமையை குறிப்பிட ஏனக்குருளைக்கு அருளிதை அடுத்து மானக்கைலை மலையாய் என்று, அதாவது கீழிருந்தும் மேலிருந்து வந்து அருளியவனே என்று அற்புதமாக கூறுகிறார் இந்த பகுதியிலே. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த பகுதியில் இன்னும் இறைவன் திருப்புகழை அவனை போற்றி எப்படி எப்படியெல்லாம் மாணிக்க வாசகர் தன்னுடைய வரிகளில் சிறப்பித்தாரோ அவைகளை படித்து இன்புற்று சுவைத்து மகிழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.